ஊழல் பெருச்சாலி, ஆள் கடத்தல் செய்யறவரு அப்படி இப்படின்னு குற்றம் சாட்டினாரு. அன்னைக்கு ஊழல் பெருசாலியா இருந்த அவரு இன்னைக்கு தியாகியா மாறிட்டாரா?
தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவங்க எல்லாம் வந்து எளிமையான வாழ்க்கை, தூய்மையான அரசியல் பணியை மேற்கொண்டவங்க. செந்தில் பாலாஜியை பத்தி நீங்க சொல்றது அத்தனையும் நான் ஏத்துக்கிறேன். அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர். அவங்க பாஜகவில் சேர்ந்த உடனே அவங்க வந்து புனிதராயிடுறாங்க. உதயநிதி மேல இந்த நிமிடம் வரைக்கும் எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லை.
பெரியார் சித்தாந்தம், பெரியார் கொள்கைகள் அப்படின்னு பெரியார க புடிச்சு தொங்கிக்கிட்டு இப்ப வந்து புரட்டாசி மாதம் அப்படின்ற ஒரு சகுனத்தை பாக்குறாங்க திமுக காரங்க. அது உண்மைதானா சார்? NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் தாரை இளமதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியில ஜாமீன்ல வந்திருக்காங்க. அதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து உங்களுடைய உறுதிக்கும் தியாகத்துக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா அதிமுக செந்தில் பாலாஜி இருந்தப்போ ஊழல் பெருச்சாலி, ஆள் கடத்தல் செய்யறவரு அப்படி இப்படின்னு குற்றம் சாட்டினாரு. அன்னைக்கு ஊழல் பெருசாலியா இருந்த அவரு இன்னைக்கு தியாகியா மாறிட்டாரா? எப்படி சார் எடுத்துக்கலாம் இத?
அரசியல்ல வந்து கடந்த காலங்களில் ஒருத்தர் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அந்த விமர்சனங்களை நம்ம இன்னைக்கு வச்சுக்கிட்டு நம்ம அர்த்தம் தேடினோம்னா ஒருத்தர் கூட தப்பிக்க மாட்டாங்க. எல்லார் மேலேயுமே கடுமையான விமர்சனங்கள் இருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களுக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்கள வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காங்க.
அதுதான் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, இவருடைய இந்த மாதிரி ஊழல் செஞ்சுட்டு இன்னைக்கு ஜெயிலுக்கு போறவங்க எல்லாம் வந்து தியாகியா வந்து பட்டம் சூட்டுறாரு ஸ்டாலின் அப்படின்னு.
இந்த விமர்சனம் செய்வதற்கு சீமானுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா கடந்த நீங்க ஒரு பல மாதங்களா நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினவங்க எல்லாமே வந்து சீமான் வந்து ரொம்ப ஆடம்பரமான செலவை வந்து செய்யறாரு, அவர் வந்து நட்சத்திர ஹோட்டல்ல தான் தங்குறாரு, அவர் அணிகின்ற உடைகள் பல ஆயிரம் ரூபாய் விலை மதிப்பு கூடியது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவருடைய வீட்டு வாடகை பங்களா மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் நம்ம வந்து சீமான் மேலேயும் நிறைய வைக்கலாம். ரெண்டாவது, தமிழ் தேசியம் அப்படிங்கிறத வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழர்களுக்கு அடையாளமா இருக்கிற ஒரு சித்தாந்தம் அது. அந்த தமிழ் தேசியத்தை இங்க வந்து முன்னிலைப்படுத்தினவங்க யாரு, முதன்மையா யார் வச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீபா ஆதித்தனார், மறைந்த தினத்தந்தியினுடைய உரிமையாளர் அவர்.
உரிமையாளர்.
அவர் வந்து தன்னுடைய அந்த நாளிதழை வந்து சைக்கிள்ல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்கா கொண்டு போய் அவர் வந்து விநியோகம் செஞ்சிருக்காரு. அவருடைய மறைவு காலத்துல பார்த்தீங்கன்னா தினத்தந்தி வந்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்கள்லையும் மிகப்பெரிய சாம்ராஜ்யமா மாறிச்சு. அவர் வந்து திமுக அமைச்சரவையில வந்து அமைச்சரா இருந்தவர், ஆனா எளிமையா வாழ்ந்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை சொன்னவங்க திருவிக்கா. இப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா மபொசி. தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவங்க எல்லாம் வந்து எளிமையான வாழ்க்கை, தூய்மையான அரசியல் பணியை மேற்கொண்டவங்க. அவங்களையும் நீங்க சீமானையும் நீங்க ஒப்பிட்டீங்கன்னா அந்த தமிழ் தேசியங்கிற அந்த சித்தாந்தத்தை இன்னைக்கு வந்து சீமான் வந்து சிதைச்சுக்கிட்டு இருக்கார். நம்ம சீமானை பத்தி ரொம்ப ஓவரா விமர்சனம் முன்வைக்க வேணாம். செந்தில் பாலாஜியை பத்தி நீங்க சொல்றத அத்தனையும் நான் ஏத்துக்கிறேன். அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர். அவர் நீதிமன்றத்திலேயே நான் யாரெல்லாம் இந்த அந்த போக்குவரத்து கழகத்துல ஓட்டுநர் நடத்துனர் பணிகளுக்கு பணம் கொடுத்து வந்து பணி நியமனம் பெற்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் பணத்தை நான் திருப்பி கொடுத்து விட்டேன் அப்படின்னு தான் ஒரு வாக்குமூலம் வந்து வந்து நீதிமன்றத்துல வந்து அவர் பிரமாண பத்திரம் வந்து நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கார்.
பிரமாண பத்திரம்.
அது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கப்பட்டு அவர் மீதான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதே மாதிரி அது உச்சநீதிமன்றத்திற்கு போகும்போதுதான் வந்து அது வந்து செந்தில் பாலாஜியுடைய வழக்கை மீண்டும் விசாரணிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப குற்றவாளி அப்படின்னு யார் சொல்லணும்? நீங்களோ நானோ சொன்னா அது வந்து ஒரு அரசு ஆணை மாதிரி அல்ல, அல்லது ஒரு தீர்ப்பு மாதிரி அல்ல. உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ செந்தில் பாலாஜி குற்றவாளி என்று இதுவரைக்கும் எங்கேயும் சொல்லல. அவரு ஊழல் குற்றச்சாட்டுல தண்டிக்கப்பட்ட ஒரு நபர் அல்ல. இந்த நிமிடம் வரைக்கும் அவர் மேல் ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆமா விசாரணையான அதை தான் எதிர்கொண்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி.
விசாரணை விசாரணை
ஆனா ஒரு பொது பார்வையில நாம வந்து எடுத்துக்கிட்டோம்னா, நான் அந்த காலத்துல அவர் வந்து அந்த போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்கும்போது எனக்கு தெரிந்த மிக மிக நெருக்கமான நண்பர்கள் வந்து அந்த பதவிக்கு போய் பணம் கொடுத்தாங்க. ஆறு லட்ச ரூபாய் ஏழு லட்ச ரூபாய்லாம் கொடுத்தாங்க.
அதான் நடத்துனர் பணிக்கு வந்து நாலு லட்சம் ரூபாவா, அப்புறம் வந்து ஆஹ் ஆறு ஏழு
ஆறு ஏழு லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தது. அதுல மிகப்பெரிய மோசடி என்னன்னா, மொத்தமே காலி பணியிடங்கள் வந்து ஐநூறு தான் இருக்கு அப்படின்னா அவர் வந்து ஆறுநூறு எழுநூறு ஆயிரம் வரைக்கும் அப்படியே சரிபாதி இன்னொன்னுக்கும் அவர் வாங்கினதுதான் வந்து மாபெரும் குற்றம். ஆனா இதெல்லாம் எங்க நிரூபிக்கணும்? நீதிமன்றத்துல நிரூபித்து அவருக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த நிமிடம் வரை செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி அல்ல. நீதிமன்றம் அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஆதாரப்பூர்வமாக ஆவணங்களை அடிப்படையில் செந்தில் பாலாஜி குற்றவாளி என்று அறிவித்து அவருக்கு சிறை தண்டனை விதிக்கும் போதுதான் அவர் குற்றவாளி ஆகிறார். இன்னைக்கு தேதியில
இப்ப அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து ஆஹ், செந்தில் பாலாஜி கொண்டாடப்படுகிற ஒரு நபராக இருக்கிறார். என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் வந்து அவர் சிறையில இருந்திருக்கார். வட மாநிலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி பிரதமர் மோடியால், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் விமர்சனம் செய்யப்பட்டவர்கள், பொது மேடையில் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிறார்கள். இல்லை என்றால் பாரதிய ஜனதாவிலே ஐக்கியமாகி இருக்கிறார்கள். அவர்கள் ஆளும் அரசில் நீங்க உதாரணத்துக்கு மகாராஷ்டிரால அஜித் பவர் பார்த்துக்கலாம், பலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சவர் அப்படின்னு நாம சொல்லல, பிரதமர் மோடி சொல்றார்.
சொல்லியிருக்காங்க.
இங்க வந்து தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி மேல நம்ம வைக்கிற குற்றச்சாட்டுக்கும் பிரதமர் மோடி ஒருவர் மேல வைக்கிற குற்றச்சாட்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, அவர் உச்ச பதவியில இருக்கார். அவர் நினைத்தால் எந்த அமைப்புகளிலும் இருந்தும் அந்த குற்றச்சாட்டுகளுக்குரிய ஆவணங்களை பெற முடியும். நாம பார்க்க முடியாது. நீதிமன்றங்களை தாக்கலாம் தான் செந்தில் பாலாஜி மேல என்னென்ன ஆவணங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா வந்து மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஒருத்தரை வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. அவங்க பாஜகவுல சேர்ந்த உடனே அவங்க வந்து புனிதராயிடுறாங்க. அதுக்குதான் என்ன சொன்னாங்கன்னா, வாஷிங் மிஷின் ஒண்ணு வச்சிருக்கு பாஜக, ஊழல் குற்றச்சாட்டுகள்ல யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்க அதுல தூக்கி போட்டாங்கன்னா அவங்க சுத்தமாயிருவாங்க, மீண்டும் பாஜகவுல இணைந்துருவாங்க அப்படிங்கிறது. இதை நான் திசை திருப்புறதுக்காக நான் பேசவில்லை, நாட்டில் இருக்கிற ஒரு நடைமுறையை நான் சொல்றேன். ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் நீதிமன்றத்தில் தண்டனை பெற்ற பிறகுதான் நாம அவங்கள கடுமையா விமர்சனம் செய்யணும். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தேதியில் நீதிமன்றத்தின் பார்வையில் அவர் குற்றவாளி அல்ல, அவர் ஒரு விசாரணை கைதி, அவர் விடுதலையாகி வந்திருக்கிறார். இதே செந்தில் பாலாஜி மேல இருக்கிற எல்லா வழக்குகளும் வாபஸ் பெறுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. சிறையில் இருக்கும்போது அவரை பாரதிய ஜனதாவில் சேர வற்புறுத்தப்பட்டார்கள். இதை நான் சொல்லல, அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்தில் வாதாடும் போது செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே பதிவு செய்த ஒரு வாக்குமூலம் இது. அப்ப செந்தில் பாலாஜியை இன்னைக்கு ஏன் திமுக கொண்டாடுது, ஏன் அமைச்சராக அவர் நாளைக்கு பதவியேற்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னா, நானூத்தி எழுபத்தி நான்கு எழுபத்தி ஒரு நாட்களுக்கு மேல அவர் சிறைச்சாலையில இருந்திருக்கார். அவர் எங்கேயுமே சமரசம் செய்து கொள்ளவில்லை. மத்திய அமலாக்கத்துறை அவரை வற்புறுத்தியதாக வந்த தகவல்கள் என்னன்னா, முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லிதான் நான் வந்து ஊழல் பண்ண, ஊழல்னா இந்த இதுல இப்ப அடுத்த ஒரு அவர் மேல பதிவு பண்ணியிருக்க வழக்குகள்ல மதுபான கொள்கை இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒண்ணு நீ காட்டி கொடு, முதலமைச்சர் மு க ஸ்டாலினா காட்டி கொடு, இல்லது அவருடைய மருமகன் சபரீசனை காட்டி கொடு அப்படின்னு வந்து பாஜக மேலிடத்திலிருந்து அவரை வற்புறுத்தினதாகவும் துன்புறுத்தினதாகவும் அவர் சொன்ன வாக்குமூலம். அப்ப பாஜகவால சேரல. ஏன்னா செந்தில் பாலாஜிங்கிற மாதிரி ஒரு அரசியல்வாதிங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சமீப காலத்தில் பிரபலமானவர்கள். பார்வையாளர்கள் வந்து என் மேல கோபமா இருப்பாங்க, செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு ஆதரவா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி. நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிட்டு நம்ம அடுத்த இதுக்கு போவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஜெயலலிதா, அப்போதைய செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது அவங்க மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு முதல்வராகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்களுடைய சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பு வருது, சசிகலா உள்ள போறாங்க. ஆனா இதே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு அந்த உச்சநீதிமன்றம் வந்து ஜெயலலிதா வந்து குற்றவாளின்னு சொல்லியிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கும். எடப்பாடி முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் வந்து தர்ம யுத்தம் நடத்திருக்க மாட்டாரு, சசிகலா வந்து நீதி இது சிறைச்சாலைக்கே போயிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா நீங்க எல்லா விதத்திலையும் பார்க்கணும். நம்ம வந்து அரபு நாடுகள்ல இல்ல, உங்க மேல குற்றச்சாட்டு சொன்ன உடனே நடு ரோட்டுக்கு வந்து சுட்டி கொள்ற மாதிரி. இங்க நீதி பரிபாலனம் எல்லா கட்டத்திலையும் இருக்கு. அப்ப நீதிமன்றங்கள் நிறைய இடங்கள்ல தவறு செய்யறதுன்னு நான் சொல்லல, பிரபல உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் நான் செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு நீதிமன்றம் அவரை எப்படி பார்க்குது அந்த பார்வையில இருந்து தான் நான் பேசுறேன்.
சரிங்க சார். இப்போ துணை முதல்வர் பதவி வந்து உதயநிதிக்கு கொடுக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து அவர் துணை முதல்வர் பதவிக்கு போயிட்டாரு அப்படின்னா வந்து மூத்த தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு சர்ச்சை ஏற்படாதா?
அதாவது நீங்க திமுகங்கிறது அது ஒரு உட்கட்சி விவகாரம். ஒருத்தர் அமைச்சரா நியமிக்கிறதும் அமைச்சரால் வந்து எடுக்கிறதும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்குள்ள தனிப்பட்ட உரிமை அது. அதுல யாருமே கேள்வி கேட்க முடியாது. நான் இங்க என்ன சொல்றேன்னா, முதல்வர் மு க ஸ்டாலின்
அவருடைய உரிமை சார். மக்களுடைய பார்வையில மூத்த தலைவர்கள் இருக்கையில வந்து தன்னுடைய மகனை இவர் வந்து துணை முதல்வரா ஆக்குறாரு அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கும் இல்லையா?
அதை தான் நானும் சொல்றேன். ஏனோ நானும் மக்கள்ல ஒருவனா நான் சொல்றேன். நீங்க திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர். அதுக்கடுத்து அவரு ஒரு உதயநிதி வந்து எம்எல்ஏ தேர்தல் நிற்கிறாரு. அதுக்கடுத்து அமைச்சராக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்க முதல்வர் வந்து தந்தையா இருக்காரு, அதுக்கு அடுத்து அமைச்சரா ஒரு மகன் இருக்கார். உதயநிதி மேல இந்த நிமிடம் வரைக்கும் எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லை. அவர் வந்தாரு, அவருடைய துறையில இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. ஆனா நீங்க அதுக்கு அடுத்து மு க ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதிக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா அமைச்சர்கள் மீதும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் இருக்கு, சொத்து சேர்த்துனாங்க அப்படிங்கிறதுக்கு. அவங்க எல்லாமே பாரம்பரியமான அமைச்சர்கள். நான் தொடர்ந்து எல்லாருடைய பேரும் சொல்லுவேன். துரை துரைமுருகனா இருக்கட்டும், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், ஐ பெரியசாமியா இருக்கட்டும், கே என் நேரா இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே அந்தந்த மாவட்டங்கள்ல நிறைய வந்து எதிர்ப்புகளை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு அரசாங்கத்தை நடத்துறதுக்கு தனக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும்னு ஒரு முதலமைச்சர் முடிவு பண்றாரு அப்படின்னா, இவங்க எல்லாமே என்ன ஆச்சு, ரஜினிகாந்த் ஒண்ணு பேசினாரு, எல்லாம் நீங்களாம் ரிட்டையர் ஆயிட்டீங்க, நீங்களாம் கிளம்புங்க அப்படின்னு சொன்னார்.
கிளம்புங்க.
அப்ப மக்களுடைய எதிர்பார்ப்பு திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் இவங்கெல்லாம் நகர்ந்தாதான் புதிய இளைஞர்கள் உள்ள வர முடியும். தகுதியுள்ள நபர்கள், தியாகம் பண்ண இளைஞர்கள் நிறைய பேர் திமுகவில் இருக்காங்க. அப்ப இன்னொரு கட்டத்துக்கு திமுக போகுதுன்னு நான் பாக்குறேன். அப்ப உதயநிதி இன்னைக்கு ஏன் வந்து முன்னிறுத்துறாங்கன்னா, மு க ஸ்டாலின் வந்து எப்படி எல்லா மாவட்டங்களிலும் போனா அவங்க மக்கள் வரவேற்பாங்களோ, திமுக தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பாங்களோ, அதே மாதிரி உதயநிதி மட்டும்தான் போக முடியும். இவரு ஏவா வேலு திருவண்ணாமலையை விட்டுட்டு பக்கத்து மாவட்டத்துல வேணா போகலாமே தவிர அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல போய் பிரச்சாரம் பண்ணா எடுபடாது. இப்ப உதயநிதிக்கு போட்டியா இன்னொருத்தர் நிறுத்துறாங்க, கனிமொழியை நிறுத்துறாங்க. கனிமொழியுடைய பிரச்சாரங்கள் கூட எல்லா மாவட்டங்கள்லையும் ஒரு உற்சாகத்தை தரலன்றாங்க. என்ன காரணம்னா அவங்க ரொம்ப மென்மையா பேசுறாங்க. அதே மாதிரி எதிர்த்தரப்பு வைக்கிற குற்றச்சாட்டை மென்மையா அணுகுறாங்க. உதயநிதி உதயநிதி மட்டும்தான் தடாலடியா அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றார். நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லா திமுக தலைவருடைய பிரச்சாரங்கள் பொதுமக்களிடம் வாதத்தை ஏற்படுத்தின மாதிரி உதயநிதி மட்டும்தான் அதுல முதலிடம் பிடித்தாரே தவிர மற்றவர்கள் யாருமே இல்லை. அப்ப
சரிங்க சார், அப்ப ஏன் இந்த பதவி, துணை முதல்வர் பதவி உடனே அறிவிக்கலாம் இல்லையா? இவ்வளவு கால தாமதம் ஏன்? அது வந்து அரசியல் வட்டாரங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியார் சித்தாந்தம், பெரியார் கொள்கைகள் அப்படின்னு பெரியார க புடிச்சு தொங்கிக்கிட்டு இப்ப வந்து புரட்டாசி மாதம் அப்படின்ற ஒரு சகுனத்தை பாக்குறாங்க திமுக காரங்க. அது உண்மைதானா சார்?
அதாவது உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகிறாருங்கிறத முதல்வர் மு க ஸ்டாலின் எங்கேயுமே வெளிப்படையா சொல்லல. நடுவுல அவர் சொன்னது, அவர் வந்து இப்படி சொல்றாங்கன்னா அவர் அந்த இதுக்கான அந்த பக்குவத்து இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். முதல்வருடைய விருப்பம் அது. நீங்க சொல்ற மாதிரி அவர் பெரியார் கொள்கையில வந்தவங்க, அவங்க புரட்டாசி மாதம் பாக்குறாங்க, அதை பாக்குறாங்கன்னு இல்லை. நான் என்ன சொல்றேன், நான் கண் முன்னால நான் செக்ரட்டரியேட் போயிட்டு இருக்கிறதுனால, தலைமைச் செயலகத்துக்கு போகிறதுனால நான் சொல்றேன், அரசாங்கத்துல ஒரு கோப்புங்கிறது வந்து நிறைய வந்து அதிகாரிகள் மட்டத்துல பாதிக்கப்பட்டு தான் வரும். அப்ப இன்னைக்கு நினைச்சோம் காலையில வந்து உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர்னு கொடுத்துட்டா, துணை முதலமைச்சர் ஆகிற நேரத்துல அவருக்கு செயலாளர்களாக பணியாற்றக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் யாரு அப்படின்னு ஒரு முடிவு பண்ண வேண்டியது இருக்கும். அப்ப அங்க வந்து திறமை அடிப்படையில, தகுதி அடிப்படையில எல்லாமே பாக்குற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு அரசு துறை சார்ந்த ஒரு விஷயத்துல பல கட்டங்களாக ஆலோசனைகள் நடத்தப்படும். அந்த அடிப்படையில உதயநிதி கூட சொல்லியிருக்கலாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் வேணும், சில மாதங்கள் கூட வேணும்னு சொல்லியிருக்கலாம். அப்ப அந்த உட்கட்சி விவகாரத்துக்குள்ள என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. போகிற போக்குல வந்து நல்ல நாள் பாக்குறாங்க, புரட்டாசி மாசம் ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா புரட்டாசி மாச புரட்டாசிக்கு முன்னாலேயே ஒரு மாசத்துல இந்த மாதிரி அவர் பதவி ஏத்துக்கிறாருன்னு உடனே அறிவிப்பை வந்து தமிழகம் முழுவதும் வந்து ரொம்ப வந்து
இல்ல, நாளுக்கு நாள் இந்த செய்தி வந்து ஒரு பரபரப்பாவே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு.
இல்ல, நம்ம ரெண்டு விதமாவும் எடுத்துக்கலாம். ஒண்ணு, மக்கள்கிட்ட உதயநிதியை வந்து நாங்க துணை முதலமைச்சரா ஆக்கினா என்ன மாதிரி எதிர்ப்புகள் வரும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இல்லது கட்சிக்குள்ள என்ன மாதிரி சூடான விவாதங்கள் வரும்னு பார்த்திருக்கலாம். நீங்க துரைமுருகன் மட்டும்தான் ஒரே ஒண்ணு சொன்னார், எல்லாருக்குமே இங்க துணை முதல்வர் ஆகுவதற்கு தகுதி இருக்கு அப்படின்னு சொன்னார் சீனியர் மினிஸ்டர். அப்படி பலதரப்பட்ட கருத்துக்கள் வரும். அதெல்லாம் வந்து முதல்வராக இருக்கிறவர் வந்து அவர் யோசிச்சு, இன்னும் சொல்ல போனா யார் யாருக்கெல்லாம் வருத்தம் இருக்கோ அவர்களெல்லாம் கூப்பிட்டு அவரை வச்சு இந்த தடவை நீங்க வந்து இதை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏன்னா இளைஞர்களுக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு அவர் வந்து அவங்களெல்லாம் சமாதானப்படுத்திருக்கலாம். ஒரு உட்கட்சி விவகாரம்ங்கிறது ஒரு நாலஞ்சு பேருக்குள்ள நடக்கிற விஷயம். அதுக்குள்ள என்ன நடந்துச்சு, அதுக்குள்ள இருக்கிற உண்மை என்ன, வெளியே வர்ற விமர்சனங்கள்ல என்ன மாதிரி வருது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கு பின்னால, சமூக ஊடகங்கள்ல வந்ததுக்கு பின்னால, நீங்க ஒரு செய்தியை நான் நினை சும்மா சொல்றேன், நான் இன்னைக்கு நினைச்சு இப்ப உங்ககிட்ட பேசிட்டு போய் ஒரு ஹாஃப் அன் அவர்ல சமூக ஊடகங்கள்ல காலையில வந்து உதயநிதி பதவியேத்துக்கு போறோம்னா யாருமே இங்க வந்து அதை சரிபார்க்க மாட்டாங்க. திடீர்னு அதை வந்து பரப்புறதுக்கான நிறைய வழிகள் இருக்கு. அப்படி வந்து அதாவது இது எல்லாமே அரசியல் தான். உதயநிதி துணை முதல்வர் ஆகிறார் அப்படின்னு சொல்றதும் அரசியல். அவருக்கு என்ன தகுதி இருக்கு, ஏன் அந்த கட்சியில வந்து மூத்த தலைவர்கள் இல்லையா அப்படின்னு சொல்றதும் இதே மாதிரி விமர்சனங்கள் தான் இது. இந்த கருத்து மோதல்கள் அப்படிங்கிறத பொதுமக்கள் எந்த பார்வையில பாக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாளைக்கு துணை முதல்வர் பதவி ஏற்றுக்கிட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அவரை பொதுமக்கள் வந்து எதிர்க்கிறாங்க அல்லது அவரை வந்து ஒரு முற்றுகையிடுறாங்க அப்படின்னா மக்களுக்கு கோபம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.